இன்றைய தியானம். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். Jeremiah இருபது பதிமூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்கள், தேவனாகிய கர்த்தர் எரேமியா தீர்க்க தரிசன புத்தகத்திலே நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். எதுக்காக பாடணும், எதுக்காக துதிக்கணும்னா, அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். இது ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை. இந்த பாட்டை நம்ம எல்லாருமே பாடணும் தினந்தோறும். கர்த்தரை பாடணும், கர்த்தரை துதிக்கணும். எதுக்குன்னா, எளியவர்களாகிய எங்களுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு அனுதினமும் தப்புவிக்கிறீரே ரட்சகா, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் தினந்தோறும் ஸ்தோத்திரம் பண்ணணும், துதிக்கணும், ஆராதிக்கணும், மகிமைப்படுத்தணும். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில் எழுதுகிறான், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய கூக்குரலை கேட்கிறார். கேட்டு என்ன செய்யறாரு? அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார்னு தாவீது சொல்றார். நம்மள கூட ஒவ்வொரு நாளும் எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி அனுதினமும் ரட்சித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண, துதிக்க, மகிமைப்படுத்த, ஆராதிக்க, வார்த்தைகளை வாசிக்க, கை கொண்டு நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். முப்பத்தி அஞ்சாம் சங்கீதத்திலும் தாவீது எழுதுகிறார். ஒன்பதிலிருந்து பதினொன்று வரை உள்ள வசனத்தை படிச்சு பாருங்களேன். என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் என்று தாவீது பாடுகிறார். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையும் ஆனவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். பதினோராம் வசனம், கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தாவீது கர்த்தரில் களி கூறுகிற ஒரு தேவ மனுஷராய் காணப்பட்டார். கர்த்தருடைய ரட்சிப்பிலே மகிழ்ந்திருக்கிறவராய் காணப்பட்டார். பத்தாம் வசனம், சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு. பிரியமானவர்களே, சிறுமையும் எளிமையும் ஆனவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்புவிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் ஒருவரும் கிடையாது அப்படின்னு என் எலும்புகள் எல்லாம் சொல்லுன்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, நம்முடைய எலும்புகள் எல்லாம் கூட இந்த நாளில கர்த்தரை பாட துதிக்க நம்ம பயிற்றுவிக்கணும் ஒவ்வொரு நிமிஷமும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம மைண்ட்ல இந்த சங்கீதக்காரனுடைய வார்த்தைகள் ரிங்காரமிட்டு கொண்டிருக்கணும்னா நம்ம எவ்வளோ நேரம் பைபிள் வாசிக்கணும், அதோட நம்ம எவ்வளோ நேரம் கர்த்தரை பாடுறோம், துதிக்கிறோன்றத இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுறார் இல்லையா? அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலும் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். உண்மையாகவே நம்மளை புறக்கணிக்க மாட்டார் பிரியமானவர்களே. ஆகவே எதை குறித்து கலங்க வேண்டாம். நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கிறதுக்கு நமக்கு ஒரு தெய்வம் உண்டு, ரட்சகர் உண்டு, ஆண்டவர் உண்டு, மீட்பர் உண்டு. அவரை மட்டும் நோக்கி பார்ப்போம். எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் நான்காம் வசனத்திலே, ஜனத்தில் சிறுமைப்பட்டவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார் என்று நம்ம படிக்கிறோம். அப்போ ஜனத்துல சிறுமைப்படுறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவர் நியாயம் விசாரிக்கிறார். ஏழையின் பிள்ளைகளை அவர் ரட்சிக்கிறார். இடுக்கண் செய்கிறவனை என்ன செய்வாராம்? நொறுக்குவாராம். இது அவர் செய்யற வேலை. நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய வசனத்திலும் சங்கீதக்காரன் ஆகிய தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழ்வேன். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களில் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார். கர்த்தர் நிற்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம கர்த்தரை நம்முடைய வாயினால மிகவும் துதிக்கணும். அநேகர் நடுவுல நாம அவரை புகழணும். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களில் நின்று எளியவர்களுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்கு அவர் அவனுடைய வலது பாரிசத்தில் நிற்பார்னு சொன்னார் இல்லையா? இந்த வசனத்தின்படி கர்த்தருடைய கரத்துல எளியவர்களாய் இருக்கிற நம்மளை கூட ஒப்பு கொடுத்துருவோம். நம்முடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி கர்த்தர் நமக்காக நிற்பார். பிரியமானவர்களே, பயப்பட வேண்டாம். நீங்க ஏசாயா இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை படிச்சு பாருங்க. கர்த்தர் சொல்றார் தீர்க்கதரிசியின் மூலமாய், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். நம்முடைய கர்த்தர் இந்த வசனத்தின்படியெல்லாம் நம்மோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எரேமியா இருபது பதிமூன்றிலே நாங்கள் வாசித்தோம் அப்பா, கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவிக்கிறார் என்று. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் உண்மையாகவே ஆண்டவரே, ஏழை எளிய ஆண்டவரே குடும்பத்தில் இருந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே, என் ஆத்துமாவை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவியா ஆண்டவரேன்னு ஜெபிப்பாங்களாண்ணா. கர்த்தாவே, நீங்க அவங்க ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே. தாவீது ஜெபித்தது போல ஆண்டவரே, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார்ன்ற வார்த்தையின்படி ரட்சித்து காத்துக்கொள்ள ராஜா. அவர்கள் ஆத்துமா களி கூறட்டும், ரட்சிப்பிலே மகிழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய எலும்புகள் எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எப்பொழுதும் அவர்கள் வாயிலே கிருபையுள்ள வார்த்தைகளை கர்த்தர் தருவீராக. பாடி ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து ஆராதனை பண்ணும் பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கற்றுத் தருவீராக ராஜா. அவர்களுடைய ஆத்துமாவை ரட்சிப்பீராக. அவர்களுக்காக கர்த்தர் வழக்காடுவீராக. கர்த்தாவே, ஏசாயா இருபத்தஞ்சு நான்கின்படி ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு தஞ்சமாக, நீரே அவர்களுக்கு அடைக்கலமாக, அவர்களுக்கு ஒதுங்க நிழலாக இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்டு அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.